சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நான்கு நாட்களில் பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு பேருந்துகள் இயக்கம். பொங்கல் சிறப்பு பேருந்துகளில் எட்டு புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம் பேர் பயணம். போக்குவரத்து துறை தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பொங்கலை முன்னிட்டு நான்கு நாட்கள் இயக்கப்பட்ட பதினைந்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு சிறப்பு பேருந்துகளில் எட்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது பேர் பயணம் செய்துள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை கொண்டாட மக்கள் தங்கள் ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக தமிழக அரசு சார்பில் ஜனவரி பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. சென்னையிலிருந்து கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், கோயம்பேடு பேருந்து நிலையம் மற்றும் மாதவரம் புதிய பேருந்து நிலையம் ஆகிய மூன்று சிறப்பு பேருந்து நிலையங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னையிலிருந்து தினமும் வழக்கமாக இயக்கக்கூடிய இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பேருந்துகளுடன் கூடுதலாக ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு சிறப்பு பேருந்துகள் என நான்கு நாட்களுக்கு மொத்தம் பதினான்காயிரத்தி நூற்றி நான்கு பேருந்துகளும் திருச்சி, கோவை உள்ளிட்ட பிற ஊர்களில் இருந்து ஏழாயிரத்தி எட்நூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி இயக்கப்பட்ட பொங்கல் சிறப்பு பேருந்துகளில் நான்கு நாட்களில் பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு பேருந்துகளில் எட்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது பயணிகள் பயணித்துள்ளனர். மேலும் இந்த ஆண்டு ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பயணிகள் முன்பதிவு செய்து பயணித்துள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பொங்கல் பண்டிகை முடிந்து சொந்த ஊர் சென்றவர்கள் மீண்டும் சென்னை மற்றும் பிற முக்கிய நகரங்களுக்கு திரும்பவும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதன்படி நேற்று முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஐந்து நாட்கள் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. அந்த வகையில் வழக்கமாக இயக்கப்படும் இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பேருந்துகளுடன் நான்கு நாட்களுக்கு கூடுதலாக பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற ஊர்களிலிருந்து சென்னைக்கு எட்நூறு பேருந்துகளும் சென்னை தவிர மற்ற இடங்களுக்கு தொள்ளாயிரம் பேருந்துகளும் இயக்கப்பட்டன. இன்று பிற ஊர்களிலிருந்து சென்னைக்கு தொள்ளாயிரம் பேருந்துகளும் சென்னை தவிர மற்ற இடங்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. வெளியூர்களில் இருந்து மதியம் மற்றும் மாலை நேரங்களில் இருந்து புறப்படும் பேருந்துகள் சென்னைக்கு நள்ளிரவில் வரும் என்பதால் பயணிகள் சென்னையில் தாங்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு செல்ல கிளாம்பாக்கம் மற்றும் கோயம்பேட்டிலிருந்து இரவு நேர பேருந்துகள் இயக்கப்படும் என மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.